நேசரே உம் தீரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 24 6ஆம் வசனத்திலே, இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபின் சந்ததியாகிய நாம் எவ்விதமாக இருக்க வேண்டும், எதை ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார் என்பதை தான் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். நாம் அவரை தேடி, அவரை தேடி என்று சொல்லும் பொழுது ஆங்கிலத்திலே சீக் ஹிம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை நாம் எல்லா நேரத்திலும் அவரை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த மனம் நமக்கு தேவை. அது மட்டுமல்ல, விசாரித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அதுவும் தேடுதலின் ஒரு பகுதிதான். ஆனால் அது மற்றவர்களிடத்திலே அல்லது வேத புத்தகத்தின் வழியாக தேவனுடைய வல்லமைகளை, அவருடைய கிரியைகளை, அவர் எப்பேற்பட்டவர் என்பதை நாம் விசாரித்து அறிந்து கொள்வது ஆண்டவர் அந்த நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக அவருடைய சமூகத்தை நாடுகிற சர்ச், அவருடைய சமூகத்தை நாம் நாடி செல்ல வேண்டும். ஆங்கிலத்திலே ஒரு டிரான்ஸ்லேஷன்லே எவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், worship in his presence. நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அவரை ஆராதித்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய சமூகம் என்று சொல்லும் பொழுது ஒரு பைபிள் டிரான்ஸ்லேஷன்லே அவருடைய முகத்தை நாம் தேட வேண்டும். சமூகத்தை நாடுதல் என்பது அவருடைய முகத்தை நாம் நாடி, அவருடைய பிரசன்னத்தை நாம் தேடி நாடி செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இப்பேற்பட்ட ஜனமாக இருக்கும்படியாகத்தான் நம்மை எதிர்பார்க்கிறார். என்னுடைய சந்ததி யாக்கோபு எனும் சந்ததி இவ்விதமாக இருக்கும் என்று சொல்கிறார். அப்பொழுதுதான் அவர் நமக்கு மிகுதியான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை நாம் முந்தின வசனத்திலே பார்க்கிறோம். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் நீதியையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அவரை தேடுவோம், விசாரிப்போம், நாடுவோம். Seek, ask and search. அப்படி நாம் காணப்படும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை, நீதியை நிறைவாய் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு முறை ஒரு குடும்பத்தார் தங்களுடைய வேனிற்கால விடுமுறையை கழிப்பதற்காக வெகு தூரமான ஒரு இடத்திற்கு கடந்து சென்றார்கள். ஆனால் அங்கே அவருடைய மிகவும் விருப்பமான நாய் பாபி என்ற நாய் தொலைந்து போய்விட்டது. இந்த பாபி என்ற நாய் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான அன்பாக இருக்கிற நாயாக இருப்பதினாலே அவர்கள் அதை அந்த பகுதியில் உள்ள எல்லா இடத்திலும் தேடி பார்த்தார்கள். அவர்களால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. மிகவும் வருத்தத்தோடு அவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு. ஆனால் பாருங்கள், 6 மாதங்களுக்கு பிறகு அந்த நாய் அவருடைய வீட்டிற்கு திரும்பி வந்தது. அது மலைகளை தாண்டி, ஆறுகளை தாண்டி, பனி மிகுந்த பகுதியெல்லாம் தாண்டி அது தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மறுபடியுமாக வந்தது. அதை ஒரு அதிசயமான நாயாக 1972ஆம் ஆண்டிலே கூறினார்கள். அது சுமார் 3000 மைல்கள் கடந்து சென்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அமெரிக்காவின் சில்வர்டன் ஓரிகானில் அது மறுபடியுமாக வந்து தன்னுடைய சொந்த வீட்டிற்கு திரும்பி வந்தது. பிரியமானவர்களே, அது தன்னுடைய எஜமானுடைய வீட்டிற்கு திரும்பி வருவதற்காக பல மைல்கள், ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரம் கடந்து, ஆறுகளையும் மலைகளையும் கடந்து வந்தது எதற்காக? அவருடைய எஜமான் மேல் வைத்த அன்பினாலே அது தேடி நாடி வந்து அடைந்தது. இவ்விதமாக தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன காரியங்கள் இருந்தாலும் நம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருந்தோம் என்றால், தொலைந்து போயிருந்தோம் என்றால், இந்த நாளிலே மறுபடியுமாக ஆண்டவரை நாடி தேடி வருவோம். அவர் நம்மை அன்போடு அணைத்து ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேடி விசாரிக்கிற, உம்முடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததியாக இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். இந்த நாளிலே நாங்கள் அவ்விதமாக இருப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எந்த இடத்திலே நாங்கள் உம்மை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறோமோ அதிலே மறுபடியுமாக வந்து உம்மண்டை சேர்ந்து கொள்ளும்படியாக, ஆண்டவரே உம்மை கண்டு கொள்ளும்படியாக இந்த நாட்களிலே எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.